P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் ஆக்ஷன் திரைப்படங்கள் மட்டும் மிக சிறந்த திரைப்படங்களாக இருக்கிறது. தீவிரவாதத்தை காக்கும், நாட்டை காக்கும் திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. நம்ம குறிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு திரைப்படங்கள் மட்டும் இந்த வீடியோவில் என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்கலாம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த தாயகம் என்ற திரைப்படம் ஏ ஆர் ரமேஷ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா, அருண் பாண்டியன் மற்றும் நெப்போலியன் போன்ற ரசிகர் பட்டாளங்கள் நடித்திருப்பாங்க. மன்சூர் அலிகான். இந்த திரைப்படத்தில் மன்சூர் அலிகான் கதாபாத்திரம் மிக சிறந்ததாக தீவிரவாதி கும்பலாக இருந்திருந்தாலும் மிக பிரமாதமாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா மணலி போன்ற பல இடங்களில் எடுக்கப்பட்ட மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட இந்த தாயகம் திரைப்படம் இன்று பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்குகளும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று நூறு நாள் திரையரங்குகளோட ஒரு வெற்றி திரைப்படம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக இருக்கும். காஷ்மீரில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர்களை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் பாகிஸ்தான் பார்டரை தாண்டி போகும்போது தன்னோட கொடியை காட்டுறதுன்னு ஒவ்வொன்றும் மாசாக இருக்கும் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மீனா போன்ற பல ரசிகர் பட்டாங்கள் நடிச்சிருப்பாங்க. காஷாகான் அவர்களும் இந்த திரைப்படத்தில் தீவிரவாதியின் கூட்டத்தின் தலைவனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்திலே வந்து தீவிரவாதிகள் வைத்து அந்த நாட்டை அழிக்கிறதுக்கு வந்திருப்பாங்க. தன்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி ஒவ்வொரு சீனும் இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக அமைந்த ஒரு வெற்றி திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் சேதுபதி ஐபிஎஸ். பாடல், ஃபைட்டு எல்லாமே மிக அருமையாக அமைந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வர ஒவ்வொரு சீனும் ஃபைட் சீனும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு அந்த வில்லனை அடிக்கிற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் யாரும் அடிக்க முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு லெக் ஃபைட் சுழட்டி சுழட்டி அடிக்கிறதுல கேப்டன் விஜயகாந்த் தான் மிக சிறப்பான ஒரு நடிகர். அவரை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுன்னு வெளுத்து வாங்குவார். சேதுபதி ஐபிஎஸ் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக மாநகர காவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஆனந்த்ராஜ் மற்றும் சுமன் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. லட்சுமி போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படமும் மிக அருமையான ஒரு திரைப்படம். தொண்ணூற்றி ஒன்றில் கலக்கிய மிக பிரமாதமான நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்களோடி வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த திரைப்படமும் நம்ம நாட்டோட பிரதமரை காப்பாற்றுறதுக்கு தான் தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்குமே பிரதமரை அழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவங்களை கொன்ன டயத்தில் மிக பிரமாதமாக இந்த திரைப்படங்கள் வந்து எடுக்கப்பட்டது. மிகவும் பேசப்படும் அளவுக்கு மாநகர காவல் மிக அற்புதமான ஒரு திரைப்படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் மாநகர காவல்.
அடுத்த திரைப்படமாக வாஞ்சிநாதன் சாச்சி கைலாஸ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. மிக அருமையான திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரம்யா கிருஷ்ணா போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பாடலும் மிக அருமையாக இருக்கும். ஒவ்வொரு வசனமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்னோட ராசி வாஞ்சியன் வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் சொல்லி அந்த ஒவ்வொரு சீனும் மிக அருமையாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் தீவிரவாதி கும்பலை பிடிக்கிற ஒவ்வொரு ஆக்ஷனும் ஒவ்வொரு ஃபைட் சீனும் மிக அருமையாக அமைந்து இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பை எடுத்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான வாஞ்சிநாதன் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். கேப்டனோட ஒவ்வொரு ஸ்டைலும் மூமெண்ட்டும் மிக அருமையாக நடித்த ஒரு திரைப்படம் வாஞ்சிநாதன். அடுத்த திரைப்படமாக நரசிம்மா இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் திருப்பதி சாமி. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரம்யா கிருஷ்ணா போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சிம்மா நரசிம்மா நம்ம நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் அப்பாவி மக்களை கொண்டு வைக்கிறீங்களே, எல்லாரும் உடன்பிறப்பு தானே சொல்லி கேப்டன் பேசும் ஒவ்வொரு வசனமும் நரசிம்மா திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருந்தது. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூற்றி நாற்பத்தி நாலு திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பிளாக் பாஸ்டர் வெற்றி கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலை மிக அருமையாக கொடுத்த திரைப்படம் நரசிம்மா. நரசிம்மா இன்றும் பேசப்படும் அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக வல்லரசு இரண்டாயிரம் ஆண்டு என் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தேவயானி, கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருப்பாங்க. ரகுவரன் போன்ற பலரும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வாசிம் காந்தை பிடிக்கிற சீனாக இருக்கட்டும், அந்த தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறதா இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நான் நான் நேருவாக இருக்கிறதும் சுபாஷ் சந்திர போஸா மாற காந்தியாக இருக்கிறதும் சுபாஷ் சந்திர போஸா மாறதும் அது நீ இருக்கிறத பொறுத்து தாண்டா இருக்குன்னு சொல்லி அந்த வசனமும் கூண்டுல போட்டு அடிக்கிற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரோப்பே இல்லாமல் அந்த செவுத்துல அப்படியே சுழட்டி அடிக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த். அதனால தான் இவர் இன்றும் சினிமா மார்க்கெட்டில் ஒரு ஆக்ஷனாக இருக்கக்கூடியவர். வல்லரசு மிக அருமையான ஒரு டைரக்ஷன் படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கள்ளழகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. கே பாரதி கணேசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லைலா மற்றும் சோனா சுட்டு தான் முத முத இந்த திரைப்படத்தில் அறிமுகப்படுத்துறாரு. தமிழில் அவரும் நடிச்சிருப்பார். ஒரு சாதாரண ஒரு மதுரையில் நடைபெற ஒரு கள்ளழகர் திருவிழா, அந்த திருவிழாவில் தீவிரவாதிகள் குண்டு எங்கே வச்சா வெடிக்கும், இவங்களை அப்படிலாம் அழிக்கணும்னு நினைக்க ஒரு சிறந்த படம். தீவிரவாதிகளை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படியே வந்து பிடிப்பார். அந்த சீனும் பார்த்தீங்கன்னா மிக அருமையான இந்த திரைப்படமும் திரையரங்கில் நூறு நாள் ஓடி கள்ளழகர் மிகப்பெரிய ஒரு அழகராக ஒரு வெற்றி கொடுத்த சிறந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க.
இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்னியை திருடி விற்கிற ஒரு டெரரிஸ்ட் கும்பலாக தான் சரத்குமார் நடிச்சிருப்பார். இருந்தாலும் அந்த திரைப்படத்தில் வர ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஆக்ஷனை வெளிப்படுத்தும் அளவுக்கு மிக பிரமாதமாக நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை. கேப்டனோட அந்த கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் மற்றும் பலர் இருவருக்குமே நல்ல ஒரு நட்புகள் இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அறிமுகப்படுத்தல அந்த ஒவ்வொரு பயிற்சியின் மூமெண்ட்டும் கேப்டன் விஜயகாந்த் சுழட்டி அடிக்கிற அந்த சீனாக இருக்கட்டும், ஆனந்த்ராஜ் அந்த இடத்துல போயிட்டு அடிக்கட்டும், அந்த ஒவ்வொரு சீனும் மிக அருமையாக எடுக்கப்பட்ட புலன் விசாரணை இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்குகள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் புலன் விசாரணை. அடுத்த திரைப்படமாக உளவுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ரமேஷ் செல்வம். மிக அருமையான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நூற்றி இருபத்தைந்தாவது திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட சாகசமே என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே கடலுக்கு அடியில் ஒரு இருபது நிமிஷம் கடலுக்கு அடியில் போகாது, அது ரியலாகவே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா தீவிரவாதி கும்பலாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா சீன்களும் கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு உகந்தாற் போல மிக அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம் தான் உளவுத்துறை. இதுலேயும் ஒவ்வொரு ஃபைட் சீனையும் சீக்வன்ஸ் வச்சு கேப்டன் விஜயகாந்த் நல்லா நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் மிக தேசப்பற்றவர்களே மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். உளவுத்துறை நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். நூற்றி முப்பது நாள் திரையரங்களோடு நல்ல ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தேவன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அருண் பாண்டியன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், கார்த்திக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படமும் மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். எண்பது நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் தாண்டி கேப்டன் விஜயகாந்த் அப்படியே போட்டில் போய் அங்கேயும் கிளைமேக்ஸில் ஃபைட் சீன் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸை வச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அருண் பாண்டி மற்றும் பலரும் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையாக ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம், ஆக்ஷன் கலந்த ஒரு புல்லட் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் டெரரிஸ்டா மாதிரி இருந்தாலும் அருண் பாண்டியன் அவர்கள் தங்கைக்காக பண்ணப்பட்ட சில கொலைகளை கண்டுபிடிக்க அளவுக்கு மிக அருமையாக எடுக்கப்பட்ட ஒரு டெரரிசம் திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை நம்ம நாட்டுப்பற்று திரைப்படங்களை, கேப்டன் திரைப்படங்களை எல்லாமே சொல்லலாம். குறிப்பாக நான் அந்த ஒரு பத்து திரைப்படத்தை தான் தேர்ந்தெடுக்கேன். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ணுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நாட்டை காக்கும் திரைப்படமாக பல திரைப்படங்கள் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் அவர் நாட்டை காக்கும் திரைப்படங்களை ஒரு டாப் அப் திரைப்படங்களாக நம்ம பார்த்துருக்கோம். மிக அருமையான ஒரு திரைப்படங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆக்ஷன் ஹீரோ, மிக அருமையான சினிமா மார்க்கெட்டில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஃபைட் சீனாக இருக்கட்டும் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன்.